Welcome to our channel Yadhum Arivom. இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்கக்கூடிய டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ஹோர்ஸ் ஃபிஷ், அதாவது இதை doomsday fish அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சமீப காலமாக ஆழ்கடல்லேருந்து மேற்பரப்புக்கு வர இந்த மீன்களை பார்த்து மக்கள் அஞ்சுவது ஏன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த ஹோர்ஸ் ஃபிஷ் ஒரு நீளமான நாடா போன்ற மீனினம் ஆகும்னு சொல்லலாம். ஸோ இது பார்க்கறதுக்கு ரொம்ப மெலிசா சில்வர் நிறத்தில் மின்னக்கூடிய ஒரு அரிய ஆழ்கடல் உயிரினம்ங்க. இதை எங்கே கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா மெக்சிகோவின் தெற்கு பாஹா கலிஃபோர்னியா கடற்கரையில் தான் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மீன்கள் ஆழ்கடல்ல இருந்து மேல் பரப்புக்கு வர்றதே ரொம்ப அரியதான ஒரு விஷயம். ஸோ இந்த மீன்கள் கடலுக்கு அடியில் 660 முதல் 3280 அடி ஆழத்தில் வாழுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மீனை கடற்கரையில் பார்த்தவங்க இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை அப்படின்னாலும் கூட பார்த்த உடனே இதோடைய இனத்தை ஈஸியாக சொல்லிடுவாங்க. ஏன்னா இந்த ஓர்ஸ் ஃபிஷ் நாட்டுப்புற கதைகள்லையும் இதிகாசங்கள்லையும் புராணங்கள்லையும் இடம்பெற்றிருக்குன்னு சொல்லலாம். இது நல்லா வளர்ந்தா கிட்டத்தட்ட 36 அடி நீளம் வரை வளருமாங்க. ஸோ புராணங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மீன்கள் இயற்கை பேரழிவுகளை நமக்கு முன்கூட்டியாகவே அறிவிக்கக்கூடியதாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால தான் இந்த மீனை doomsday fish அப்படின்னு சொல்கிறாங்க. கடலுக்கு உள்ள ஒளி ஊடுருவ முடியாத பகுதியில் வசிக்கக்கூடியது தான் இந்த ஓர்ஸ் ஃபிஷ். ஸோ உலகத்தில் ரொம்ப குறைவாக ஆய்வு செய்யப்பட்ட பகுதியும் இதுதானே சொல்லலாம். ஜப்பானுடைய புராணங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மீனை டூம்ஸ்டே மீன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மீன் ஆழ்கடலில் இருந்து மேல் பரப்புக்கு வந்துச்சுன்னா அதை ஒரு மோசமான சகுனம்னே அவங்க நம்புகிறாங்க. ஏன்னா 2011 ஜப்பானில் நிலநடுக்கமும் சுனாமியும் வர்றதுக்கு முன்னாடி இந்த மீன்கள் நிறைய கரை ஒதுங்கியதாக சொல்லப்படுதுங்க. ஸோ அதனால தான் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இவங்க அதை நம்புகிறாங்க. ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தமிழகத்துலேயும் இந்த மாதிரி மீன்கள் கரை ஒதுங்கியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நியூஸ் இப்போ ரொம்ப வைரலாகவே பரவிட்டு வந்திருக்கு. ஸோ அறிவியல் ரீதியாக பார்த்தோம்னா இந்த டூம்ஸ்டே மீன்கள் பேரழிவுகளை அடையாளம் காட்டக்கூடியதாக இல்லை அப்படின்னு தான் விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. ஏன் இது அப்போ மேலே வருதுன்னு பார்த்தோம்னா கடலுடைய வெப்ப நிலை அல்லது கடலுக்கு அடியில் ஏற்படுற நில அதிர்வுகள் காரணமாக இந்த மீன்கள் கரை ஒதுங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Subscribe the channel. Thank you.